அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். எரிந்தும் உயிர் பிழைத்த நூத்தி ஐம்பது ஆண்டு பழைய ஆலமரம் ஹவாய் தீவுக்கு இந்தியா அளித்த பரிசு. வாங்க, இது பற்றிய தகவலை இன்னும் தெரிஞ்சுக்கலாம். இனி தழையாது. எரிந்தழிந்து விட்டது என கருதப்பட்ட ஒன்றரை நூற்றாண்டு பழைய ஆலமரம் மீண்டும் தழைத்திருக்கிறது. ஹவாய் தீவுகளின் இரண்டாவது பெரிய தீவான மவியிலுள்ள வரலாற்று சிறப்புமிக்க லகைனா நகரின் பிரதான வீதியிலுள்ள நூத்தி ஐம்பத்தி ஒரு ஆண்டு கால ஆலமரம் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துல நேரிட்ட பெரும் காட்டுத்தீயில் சிக்கி எரிந்தது. எனினும் தோட்டக்கலை வல்லுநர்களின் முயற்சிகளால் உயிர் பிழைத்த இந்த ஆலமரத்தின் பகுதிகள் மீண்டும் தழைக்கத் தொடங்கியுள்ளன. மௌலி தீவிலுள்ள மரங்களிலேயே மிக வயதானது இந்த ஆலமரம். ஆனால் இந்த தீவைச் சேர்ந்தது அல்ல. தீவில் வேறெங்குமே ஆலமரம் கிடையாது. லகைனாவில் வசிப்பதற்காக முதன் முதல்ல புராட்டஸ்டன்ட் சபையினர் வந்ததன் ஐம்பதாவது ஆண்டு நினைவை கொண்டாடும் வகையில இந்த மரத்தை பரிசுப் பொருளாக இந்தியா அனுப்பி வைத்தது. ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி மூணுல அமெரிக்காவின் ஆட்சி பகுதியாக அறிவிக்கப்படுவதற்கு கால் நூற்றாண்டுக்கு முன் தனது அரசின் தலைநகராக லகைனாவை மன்னர் கமெகாமெகா அறிவித்த எழுபது ஆண்டுகளுக்கு பின் இந்த ஆலமரம் இங்கே கொண்டு வந்து நடப்பட்டது. ஆண்டாண்டு காலமாக மௌலி தீவுக்கு வந்து செல்லும் சுற்றுலா பயணிகளால் மிகவும் விரும்பப்படுவது, நினைவு கூறப்படுவது இந்த மரம்தான். ஆனாலும் பலருக்கு ஹவாய் மக்களின் உள்ளூர் மக்களை மண்ணை விட்டு வெளியேற்றி அவர்களுடைய மொழியை ஒடுக்கிய காலனி ஆட்சியின் அடையாளமும் இதே ஆலமரம்தான். தலைமுறை தலைமுறையாக லகைனாவின் கடலோரத்தில் மக்கள் திரள்வதற்கான இடமாக திகழ்ந்து வந்தது இந்த ஆலமரம். அறுபது அடிகளுக்கும் மேல் உயரமான எண்ணற்ற விழுதுகளையும் கொண்ட சுமார் ஒரு ஏக்கர் பரப்பிலான இந்த மரமும் மரத்தின் நிழலும் தான் கடலோர மக்களின் இதயத்தை போன்றது. எண்ணற்ற கிளைகள், கிளைகள் தோறும் பசேலென இலைகள், கிளைகளிலிருந்து இறங்கும் விழுதுகள், காலப்போக்கில் விழுதுகள் எல்லாமும் நிலத்தில் வேர்விட்டு மரங்களாக பறவைகளின் அடைக்கலமாகவும் இருந்தது என்று சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல காட்டுத்தீயில் மரமும் மரத்தின் பெரும்பாலான கிளைகளும் கருகி போய்விட்டன. தீயெறிந்த விபத்தில் மரத்தின் பெரும்பகுதி காய்ந்து போய்விட்டது என்று குறிப்பிடும் மௌலி தோட்டக்கலை வல்லுநர் டுவான் ஸ்பார்க்மேன் இந்த வெப்பகம் காரணமாக மரத்தின் பாதிக்கும் மேற்பட்ட கிளைகள் செத்து போய்விட்டன என்கிறார். மீண்டும் அவை தழைக்கவில்லை. எனினும் நல்ல வேளையாக மரத்தின் பிற பகுதிகள் தழைக்கத் தொடங்கியுள்ளன.
பிழைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பட்டுப்போன கிளைகள் அனைத்தும் வெட்டி அகற்றப்பட்டன. இவற்றின் செயல்பாடுகளை கண்காணிப்பதற்காக மரத்தின் பகுதிகளில் பதினாலு உணர்திறன் சாதனங்களும் பொருத்தப்பட்டன. சிறு சிறு குழாய்களின் வழி மரத்தின் வேர்களுக்கு தண்ணீர் பாய்ச்சப்பட்டன. விரைவில் வேர்பிடித்து வளர வேண்டும் என்பதற்கான பலமுனைப்பட்ட நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டன என்றும் ஸ்பார்க்மேன் குறிப்பிடுகிறார். லகைனாவில் மட்டும் சுமார் இருபத்தி ஐந்தாயிரம் மரங்கள் எரிந்துவிட்டிருக்கலாம். தோட்டங்களில் வளர்க்கப்பட்ட பழ மரங்கள் மட்டுமின்றி ஹவாய் பண்பாட்டின் அடையாளமான மிக குறைவான எண்ணிக்கையில் இருந்த உளு மற்றும் ரொட்டிப்பழ மரங்களும் கூட எரிந்துவிட்டன. உளு மரங்களில் இரண்டு தான் மீதி இருக்கின்றன. காலனி ஆதிக்கமும் வணிக ரீதியிலான வேளாண்மை, சுற்றுலா போன்றவையெல்லாம் வருமுன் லகைனாவில் ஆயிரக்கணக்கில் உளு மரங்கள் இருந்தன. லகைனாவில் மீண்டும் மரங்களை வளரச் செய்வதற்காக ஸ்பார்க்மேன் உருவாக்கியுள்ள ட்ரீக்வரி என்ற அமைப்பின் மூலம் வளர்ப்பு பண்ணைகளை வைத்து மரக்கன்றுகளை வளர்த்து இவர்கள் மக்களுக்கும் வழங்குகின்றனர். தீயில் எரிந்த ஒன்றரை நூற்றாண்டு பழைய ஆலமரம் மீண்டும் உருக்கொண்டு தழைத்து வருவது லகைனா நகர மக்களிடையே, குறிப்பாக ஹவாய் தீவுகளுக்கு சுற்றுலா பயணிகளிடையே பெரும் உற்சாகத்தை தந்துள்ளது என்று சொல்லலாம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். மரம் வளர்ப்போம், மனிதம் காப்போம். நன்றி.